வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். தலைப்புரையிட குழந்தை வளர்ப்பு. நூல்: வாழ்க்கை மலர்கள். ஆசிரியர்: அருட்தந்தை தத்துவஞானி Vethathri Maharishi அவர்கள். குழந்தை வளர்ப்பு. ஒரு குழந்தையின் உற்பத்தியானது பெற்றோர்களுடைய உடல், உயிர், மனம், எண்ணம் மற்றும் அறிவு இவற்றின் தரத்திற்கு ஏற்றவாறுதான் அமையும். பெற்றோர்களுடைய வினைத்தொடரே குழந்தைகள். நல்ல குழந்தை வேண்டுமானால் பெற்றோர்கள் உடலை, உயிரை, மனதை, எண்ணத்தை, அறிவை செம்மையாக பேணி காக்க வேண்டும். தவம், உடற்பயிற்சி, ஆராய்ச்சி இவற்றால் தங்களை உயர்த்தி கொள்ள வேண்டும். அமாவாசை, பௌர்ணமி தினங்களிலும், போதைப் பொருட்களை உட்கொண்ட மயக்கத்திலும் இருவரில் ஒருவர் வருத்தமாகவோ நோயுற்றோ இருக்கும் நாளில் ஒரு குழந்தை கருத்தரிக்குமேயானால் அந்த குழந்தை உடலிலும் அறிவிலும் தரம் குறைந்ததாகவே அமையும். மேலும் குழந்தை கருவுற்றிருக்கும் காலத்தில் தாயின் மனம் உற்சாகமாக இருக்கும்படி அந்த குடும்பத்தினர் பார்த்து கொள்ள வேண்டும். இத்தகைய அறிவின் விழிப்பில் உற்பத்தியாகும் குழந்தை உடல், அறிவு நலன்களோடு குடும்பத்திற்கும் சமுதாயத்திற்கும் பெரும் நலம் விளைக்கத்தக்க நல்ல நிதியாக அமையும். பிறந்த பிறகும் வளர்க்கும் முறையில் மிகவும் எச்சரிக்கையோடு இருக்க வேண்டும். அந்த குழந்தை எந்த எந்த செயலில் ஈடுபடக்கூடாது என்று நினைக்கிறோமோ அந்த செயல்களை பெற்றோர்கள் குழந்தையின் எதிரில் செய்யவே கூடாது. கடைசியாக மக்களுக்கு சொத்து சேர்த்து வைக்க வேண்டும் என்பது இந்த விஞ்ஞான காலத்தில் அவசியமில்லை. அவர்களுக்கு வாழ்வதற்கு ஏற்ற அவசியமான சுயசார்பு தொடர்புடைய கல்வியை கற்பித்து வைத்தால் அதுவே அழிக்க முடியாத பெரும் சொத்தாகும். மகிழ்ச்சி, சந்தோஷம், தனிமனித அமைதி, சமுதாய அமைதி, உலக அமைதியுடன் உலகம் முழுவதும் ஒரே ஒரு உலக ஆட்சி அமைத்திட உலக சமுதாய சேவா சங்கத்துடன் இணைந்த அருகிலுள்ள மனவளக்கலை மன்றங்களில் இணைந்து பயன்பெறுவோம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வளர்க வேதாத்திரியம், வளர்க சட்ட விழிப்புணர்வு.